Hi friends, welcome to your channel. நான் உங்கள் hard work tamizha. Trial number பார்த்தலாம். இன்றைக்கான ட்ரையல் நம்பர் நானூற்றி பதினேழு first trial number, second trial number அறுநூற்றி ஐம்பத்தி மூணு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி result பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி நாலு அறுநூற்றி மூணு. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பெண்டிங் நம்பரில் வந்து ஏ போர்டில் வந்து ஆறாம் நம்பர் நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். ஒருவேளை வந்து பெண்டிங் நம்பர் வந்து நீங்கள் ஆறாம் நம்பர் வச்சு நீங்கள் வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் நண்பர்களே. இன்றைக்கி வந்து பெண்டிங் நம்பரில் மட்டும்தான் நமக்கு ஏ போர்டு ஜஸ்ட் வின்னு, வேறு எந்த ஒரு வெற்றி நமக்கு இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் நம்பர்ஸில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம result வந்து அறுநூற்றி மூணு இன்றைக்கி அடிச்சிருந்தாங்க. ஏ போர்டில் வந்து ஆறாம் நம்பர் நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம். ஆறாம் நம்பரையும் நாலாம் நம்பரையும் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம். இன்றைக்கி ஆறாம் நம்பர் இருபத்தெட்டு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் ஓப்பன் ஆயிடுச்சு. நம்மளும் அதை டார்கெட் பண்ணி கொடுத்ததுனால இன்றைக்கி சூப்பராக வந்து பாஸ் பண்ணிட்டோம். ஒருவேளை நீங்கள் இதை பார்த்து வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். அறுநூற்றி மூணு result. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் கூட மேட்ச் பண்ணது நாற்பத்தி ஆறு அறுபத்தி நாலு இருபத்தாறு அறுபத்தி ரெண்டு அப்படின்னு மேட்ச் பண்ணியிருந்தோம். ஆனால் வந்து சைபர் மூணு வந்திருக்கு, அது கூட செட் ஆகலை. அதுக்கப்புறம் மூணாம் நம்பர் கூட நம்ம மேட்ச் பண்ணது நாற்பத்தி மூணு முப்பத்தி நாலு அப்படிங்கிற மாதிரி மேட்ச் பண்ணியிருந்தேன். சைபர் மேட்ச் பண்ணியிருந்தேன், ஒரு பிசியாவது கிடச்சிருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அன்மேட்சிங்காக போயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த ஃபார்முலா த்ரீ டிஜிட் நம்ம கொடுத்துருந்தோம். இதில் வந்து ஒரு பிசியாவது பாஸ் பண்ணிடும்னு சொல்லியிருந்தோம். நேற்று வந்து ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சரியாக கிடைக்கல. இரநூத்தி நாற்பத்தி மூணு இப்போ இன்றைக்கி கொடுத்துருந்தோம். நம்ம அறுநூற்றி மூணு தான் இன்றைக்கி result. பிசி வந்து பார்த்தீங்கன்னா சைபர் மூணு, நம்ம நாற்பத்தி மூணு தான் கொடுத்துருந்தோம் பிசியில், அது மிஸ் ஆயிடுச்சு. இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஆறாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெளியில் வச்சிருக்கோம், போர்டில் வைக்கல, வெளியில் வச்சிருக்கோம் பாருங்கள். ஏ போர்டில் ஃபுல்லாக ஆறாம் நம்பர் தான். இங்கேயும் ஆறாம் நம்பர் தான் வச்சுருந்தேன். ஒரு டவுட்டில் தான் வச்சோம். ஆனால் ஆறாம் நம்பர் தான் மெயினாக ஏ போர்டில் வந்திருக்கு. அது வந்து நம்ம போர்டில் கொடுக்கல. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்ஸிங் தான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிர்மல் முந்நூற்றி அறுபத்தி மூணு ட்ராகனோட guessings தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காம அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது நண்பர்களே. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ. ஓகேங்களா? This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டும்தான். ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் நம்பர்ஸ் பார்த்தோம்னா ஏ போர்டில் மூணு வந்து ஐம்பத்தஞ்சு நாள், ஏழு வந்து பதிமூணு நாள், நாலு வந்து பன்னெண்டு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு ஏழாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. அது மிஸ் ஆச்சுன்னா மூணாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் ஒன்று வந்து பதினேழு நாள், மூணு வந்து நாற்பத்தி ரெண்டு நாள், ஒன்பது வந்து இருபது நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு மூணாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் அஞ்சு வந்து பதினாறு நாள், எட்டு வந்து இருபத்தி ரெண்டு நாள், ஒன்பது வந்து இருபத்தாறு நாள் ஆகுது. சி போர்ட்லேயும் ஒரு எட்டாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. பெண்டிங் டார்கெட்டை பொறுத்த வரையும் ஏ போர்டில் ஏழு அல்லது மூணு, பி போர்டில் மூணு மட்டுமே, சி போர்டில் எட்டு மட்டுமே. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்தோம்னா எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி எட்டு, எழுபத்தி மூணு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி மூணு, எண்பத்தி ஏழு, எண்பத்தி ரெண்டு, எழுபத்தி ஒன்று, முப்பத்தி ஏழு, முப்பத்தி ரெண்டு, பதினேழு, எழுபத்தி நாலு, நாற்பத்தி ஏழுன்னு கொடுத்துக்கிறோம். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் நீங்கள் மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன். மை டார்கெட்டை பொறுத்தவரை எழுபத்தி எட்டு, எண்பத்தி ஏழு, இருபத்தி எட்டு, எண்பத்தி ரெண்டு, எழுபத்தி மூணு, முப்பத்தி ஏழு, இருபத்தி மூணு, முப்பத்தி ரெண்டுன்னு கொடுத்துருக்கிறேன். இந்த கணிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா இந்த டார்கெட் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு கணிப்பு இதில் வந்து இல்லை அப்படின்னா இதை எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. ஸோ இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று.
இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான், ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா ஆல் போர்டை பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் என்னன்னு சொல்லி பார்த்துட்டோம்னா ஏழாம் நம்பரும் அதோட பவர் ரெண்டாம் நம்பரும் கிடைச்சிருக்கு. ஸோ நமக்கு இப்படி தான் மேட்ச் ஆகுது. ஏழு அதோட பவர் ரெண்டு, எப்படி எடுத்தாலும் நமக்கு வந்து பவரில் தான் மேட்ச் ஆகுது. ரெண்டாம் நம்பர் வருது, ஏழாம் நம்பர் வருது. ரெண்டு நம்பருமே உள்ளே வந்தாலும் வரலாம், ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா ரெண்டுமே ஹெவி சான்சஸ் இருக்கிற மாதிரி தான் தோணுது. நமக்கு எப்படி எடுத்தாலும் ஃபார்முலா இந்த நம்பர் தான் வருது. ஏழு ரெண்டு ஏழு ரெண்டுன்னு தான் வருது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். என் கணக்கில் இப்படி தான் வருது. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஏதாவது ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். ஸோ உங்கள் கணக்கில் இதே மாதிரி வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்மளோட கணக்கில் அதிகப்படியான கணக்கில் வர நம்பர் தான் உங்களுக்கு வந்து ஆல் போர்டு நம்ம கொடுப்போம். இந்த நம்பர்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நீங்கள் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்கன்னா எட்டாம் நம்பரும் அதோட பவர் மூணாம் நம்பரும் வந்திருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிசியில் நமக்கு இப்படி தான் கிடைக்குது. இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நாளைக்கு மூணாம் நம்பர் ரிபீட் வந்தாலும் வரலாம். ஏன்னா எல்லா கணக்குலையுமே மூணாம் நம்பர் வருது. ஸோ அது நாளைக்கு வந்து ரிபீட் வருமா அப்படின்னு சொல்லி அதே இடத்துல வருமா இல்லை வேறு இடத்துல வருமானு தெரியல. ஆனால் மூணாம் நம்பர் திரும்ப வர மாதிரி தோணுது கேமில். ஏன்னா கணக்கு எடுக்கும் பொழுது எல்லா இடத்துலையுமே கிராஸில் மூணாம் நம்பர் வருது. அப்படி மூணு மிஸ் ஆச்சுன்னா எட்டாம் நம்பர் வரதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து பவரில் மேட்ச் பண்ணிக்கிறேன். மூணு வரலாம் அல்லது எட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி மேட்ச் பண்ணிக்கிறேன். இந்த ரெண்டு நம்பரும் சேர்ந்து வராதுன்னு நினைக்கிறேன். ரெண்டில் ஏதோ ஒன்று தான் வரும். மூணு வந்தால் எட்டு வராது, எட்டு வந்தால் மூணு வராதுன்னு நினைக்கிறேன். நம்ம கணக்கில் இப்படி தான் வருது. உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு நாளாக பெண்டிங்கில் இருக்குது மூணாம் நம்பரு. அதனால தான் வந்து பிசியில் நான் கொடுத்துருக்கிறேன். ஏன்னா ரொம்ப நாள் பெண்டிங்கில் இருக்கிற நம்பர் ஓப்பன் பண்ண மாட்டாங்க. அந்த நம்பிக்கையில் வந்து பார்த்தீங்கன்னா பிசியில் கொடுக்குறேன். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். தில்லுக்கு துட்டு போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் எட்டாம் நம்பரையும் மூணாம் நம்பரையும் கொடுக்குறேன். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட்டில் முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு, முந்நூற்றி இருபத்தி ஏழு, முந்நூற்றி எழுபத்தி எட்டு, முந்நூற்றி இருபத்தி எட்டு.
நானூற்றி எழுபத்தி மூணு, எழுநூற்றி இருபத்தி மூணு, முந்நூற்றி எண்பத்தி ஏழு, நானூற்றி முப்பத்தி ஏழு, முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு, எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு, முந்நூற்றி எழுபத்தி நாலு, முந்நூற்றி நாற்பத்தி ஏழு, முந்நூற்றி பதினேழு, முந்நூற்றி எழுபத்தி ஒன்று அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கிறேன். உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். ஒரு பிசியாவது பாஸ் பண்ணுற மாதிரி தான் எடுத்துருக்கிறேன். உங்கள் கணக்கில் வந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. Okay friends, hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டிருக்கேன். நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.